பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல இயேசு கிறிஸ்து நமக்காக நம்ம ஒவ்வொருவரையும் ரட்சிக்கும்படி வந்து பிறந்தார். அந்த இரட்சகர் நம்மளை ரட்சிக்கும்படி வந்தது. நாம் செய்த பாவங்களை மன்னித்தால் மட்டும்தான் நம்மளை ரட்சிக்க முடியும். இன்றைக்கு நம்ம செய்த பாவங்களை மன்னித்து அவர் நம்மை ரட்சித்தார் என்று சொன்னார். இன்றைக்கு நாம் மற்றவர்களை பாவங்களை மன்னிக்க வேண்டும். நமக்கு விரோதமா எழும்பின எதிரிகளையும் சத்துருக்களையும் பகைஞர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நேசித்தபடினால்தான் நம்மளை ரட்சித்தாருங்க. இன்றைக்கு நாம் மற்றவர்களை, உங்களுக்கு துரோகம் செய்தவர்களை நீங்கள் நேசிக்க வேண்டும். அப்படி அது கடினமான காரியங்களா இருந்தாலும் கூட, ஒருவேளை நம்ம வீட்டுக்குள்ள சொந்தத்துக்குள்ள உங்களை யாராவது திட்டியிருந்தா, பேசியிருந்தா, கேவலப்படுத்தியிருந்தா, நான் இன்றைக்கு சொல்றேன், இது கடினம் தான். ஆனா அந்த கடினமான பாதையில நீங்க போய் அவங்கள நேசித்தீங்கன்னா நிச்சயமா தேவனாய் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாருங்க. இன்றைக்கு மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44 வசனம் அதை தாங்க சொல்லுது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இது எப்படி முடியும் என்று சொல்லி நீங்கள் நினைப்பீர்கள். ஏனென்றால் முடியாது என்று சொல்லுகிறவர்களுக்குள்ளாக யார் இருக்கானா, பிசாசானவன் இருந்து உங்களுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாது அப்படி தடை செய்கிறார். உங்களை சபித்தவர்கள் வாயில் யார் இருக்கிறா? பிசாசு இருக்கிறான். உங்களை கேவலப்படுத்தினவர்களுக்குள் யார் இருக்கிறா? பிசாசு இருக்கிறா, இல்லையா? உங்களை துன்பப்படுத்தினவர்களுக்குள் யார் இருக்கிறா? பிசாசு இருக்கிறா. உங்களுக்கு விரோதமா கடினமான வார்த்தைகளை சொல்லி ஒரு கூட்டத்துக்குள்ள அநேக நபர்கள் இருக்கும்போது அவர்களுக்கு முன்னால உங்களை அவமானப்படுத்தினார்களே, நீங்கள் செய்த சின்ன சின்ன தவறுகள், நீங்கள் தவறே செய்யலனாலும் அதை சுட்டிக்காட்டி உங்களை மற்றவர்களிடத்திலிருந்து உங்களை விலக்கி வைக்கும்படி, பிரித்து வைக்கும்படி, உங்களை குறித்த தவறான காரியங்களை மற்றவர்களிடத்தில் சொல்லுகிறது, போதிக்கிறது, மற்றவர்களை உங்களோடு கூட இணைய முடியாதபடி இப்படியெல்லாம் பேசுறாங்களே, அவர்களுக்குள் யார் இருக்கிறா? பிசாசானவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதே காரியத்தை நீங்க செய்யாதீங்கன்னு ஏசப்பா சொல்றாங்க. இயேசு கிறிஸ்து தெளிவா சொல்லுகிறாரு, இது கடினமான வசனம் தான், இந்த வசனம் உங்களுக்கு கஷ்டம்தான், ஆனா நான் சொல்றதை கேளு. நீ உன்னுடைய உனக்கு விரோதமா எழும்பினவர்களை நேசிக்கணும்னு சொல்றாங்க. உன்னை துன்புறுத்துறவர்களை நீங்க ஜெபம் பண்ணணும்னு சொல்றாங்க. எப்படி ஜெபம் பண்ண ஏசப்பா? அவங்களுக்குள்ள பிசாசு இருந்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான் ஏசப்பா, அவங்கள அந்த பிசாசின் கட்டிலிருந்து விடுவீங்க ஏசப்பா, அவங்கள நீங்க ரட்சிங்க, உங்க ரத்தத்தினால ரட்சிங்க கர்த்தாவே என்று சொல்லி நீங்கள் அவர்களுக்காக ஜெபிக்கும் போது நிச்சயமாக பரலோகத்திற்கு என் தகப்பனாக இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனிடத்தில் உங்களுக்காக பரிந்து பேசி உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பாருங்க. நான் விசுவாசிக்கிற இப்படிப்பட்ட காரியங்களை நீங்களும் நானும் செய்யும் போது அவர் நமக்காக நம்முடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை காண செய்வார். நம்ம பிள்ளைகளுக்கும் இதே காரியங்களை சொல்லி கொடுங்கங்க. ஏன்னா பிள்ளை ஸ்கூல்ல டீச்சர்ஸ் வந்து பிள்ளைகளை ஏதாவது பேசியிருக்கலாம், சொல்லியிருக்கலாம், இல்ல சக மாணவர்கள் மாணவிகள் ஏதாவது சொல்லியிருக்கலாம். அவர்களை மன்னிக்க முடியாம அந்த கசப்பு, வெறுப்பு, கோபம் மனசுல வந்து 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 2 நாளைக்கு முன்ன எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு ஊழியக்கார குடும்பத்திலேயே ஒரு மகன் வந்து என்ன செய்துட்டான், அவன் மார்க்கு கம்மியா எடுத்ததுனால டீச்சர்ஸை திட்டவும் பிள்ளைங்க யாரோ இன்சல்ட் பண்ணிருப்பாங்க போல இருக்கு. அதை அவனால தாங்க முடியலைங்க. அதிகாலை 5 மணிக்கு தாய் தகப்பனும் பிள்ளையும் ஜெபிச்சுட்டு போய் அந்த பையன் ரூமை சாத்திருக்கிறான். 5 மணிக்கு ஜெபிச்சுட்டு போயிருக்காங்கங்க. அப்ப அவன் என்ன ஜெபிச்சான்? என்னத்தை பெற்றோர்கள் பிள்ளைங்களை கவனித்தார்கள்? தன் பிள்ளைக்குள் என்ன கசப்பு இருக்கும், அந்த கசப்பான வேற பிடுங்கி போட அவங்களுக்கு தெரியலங்க. வசனம் தாங்க, கர்த்தருடைய வார்த்தை தான் அந்த பிள்ளைகளை இருதயத்தில் கசப்புகளை பிடுங்கி போட முடியுங்க. பிள்ளைகளை மன்னிக்கக்கூடிய இருதயத்தை கர்த்தர் தான் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அதுக்கு நம்ம ஜெபிக்கணும். அந்த மகன் அவன் தற்கொலை செய்து மரித்து போய்விட்டான். இன்றைக்கு 4 நாள் ஆகிறது. எனக்கு அருமையானவர்களை, கசப்பான வேர்கள் ஒன்றும் உங்களிடத்தில் இருக்க வேண்டாங்க. அவர்களை மற்றவர்களை மன்னிக்க சிறு வயதிலே கற்றுக் கொடுங்க. என் தேவனாகிய கர்த்தர் நம்மளை மன்னித்து போல் நாமும் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். தெளிவாக வேதம் சொல்கிறது. ரோமர் 12ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுது பாருங்களேன். அன்றி உங்கள் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமா இருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதனால் அக்கினி தழலை அவன் தலைமேல் குவிப்பாய். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்லுங்கிறாரு. உனக்கு தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய். பசியா இருக்கிறாங்களா அவங்களுக்கு ஆகாரம் கொடுங்க. கடன் பிரச்சனையோட இருக்கிறாங்களா அவங்களுக்கு அவங்க விடுவிக்கும்படி உங்களால முடிஞ்சது அவர்களுக்கு உதவி செய்யுங்க. அவங்க ஒரு கோர்ட்டு கேஸ்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு எந்த வகைகளாகுது அவங்களுக்கு உதவி செய்யும்படி முன்னால போங்க. அவங்களுக்காக அதிகமா செபிங்க. இன்றைக்கு அநேகர் உங்களை துன்புறுத்திருப்பாங்க, வேதனைப்படுத்திருப்பாங்க. உங்களுக்கு வந்து கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ் ஆனவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த பிள்ளைகளுக்கு விரோதமா அநேக வீண் வார்த்தைகளை சொல்லி உங்களை திட்டிருப்பாங்க, கேவலப்படுத்திருப்பாங்க. அவர்களை மன்னிங்கங்க. அவர்களை மன்னிச்சு அவங்களுக்காக ஜெபிங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். நீங்க தீமைக்கு பதிலாக நன்மை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். நீங்க உங்களை சபித்தவர்களை நீங்க என்ன செய்யணும், ஆசீர்வதிக்கும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர்களுக்காக அதிக நேரம் எடுத்து ஜெபிங்க. இன்னைக்கு இந்த வசனம் நிச்சயமா உங்களை தொடப்பட நான் விசுவசிக்கிறேன். கிறிஸ்து இயேசு நமக்காக வந்து பிறந்தார் என்று சொல்லி, இரட்சகர் வந்தார் என்று சொல்ற பிள்ளைங்க, அந்த இரட்சகர் எதற்காக வந்தார், அவர் எதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, நீங்க இன்னைக்கு நிச்சயமா நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு கர்த்தர் சொல்லுகிறாருங்க. உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி இன்னைக்கு ஜெபம் ஒரு ஏவுகணை. ஜெபந்தான் உங்களோட சுவாசம், உங்களுக்கு ஆக்சிஜனே ஜெபந்தான் என்று நேற்றைக்கு சொன்னேன். மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்காக பரிந்து பேசுகிறவர் கிறிஸ்து இயேசு. அவர் எல்லா காரியங்களையும் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். உங்களையும் உங்கள் கணவர்களையும் பிள்ளைகளையும் கர்த்தராகி தேவன் ஆசீர்வதிப்பார். பரிசுத்த ஆவியானவர் மற்றவர்களை மன்னிப்பதற்கு உங்களுக்கு உதவி செய்யட்டும். கிறிஸ்துவின் ரத்தம் உங்களுக்கு பாவங்களை மன்னித்தது போல அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கும்படி கிறிஸ்து ரத்தம் சிந்திருக்கிறார். அதனால நீங்க அவங்கள்ட்ட கோவப்படாதீங்க, எரிச்சல் படாதீங்க. கர்த்தர் தாமே உங்களை மன்னிப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, இந்த வார்த்தையின்படி இன்னைக்கு அநேகர் பலவீனப்பட்டிருக்கிறாங்க இயேசப்பா, வியாதியோடு இருக்கிறாங்க. மற்றவர்களை மன்னிக்காததுனால பிசாசானவன் அநேக பலவீனத்தை கொண்டு சரித்தில் வைத்திருக்கிறான் இயேசப்பா. இன்றைக்கு தீமைக்கு நன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தாவே இன்றைக்கு எல்லாரையும் மன்னிக்கக்கூடிய இருதயத்தை கொடுங்க. அவங்களுக்காக மன்னித்து ஜெபம் பண்ணக்கூடிய கிருபையும் கர்த்தர் கொடுப்பீராக. அபிஷேகம் பண்ணுங்கப்பா. மற்றவர்களை மன்னிக்கிற அபிஷேகத்துல நிரப்புங்க. மற்றவர்களை ஜெபிக்கிற அபிஷேகத்துல நிரப்புங்கப்பா. இன்றைக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை இவர்களுக்கு செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Hallelujah. Praise the Lord. God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமென்.